அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே காலையில் எந்திரிச்சோடனே யாருக்கு தயிர் சாதம் கிண்டுறேன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா dress எடுக்க போகிறோமா, அதுக்காக நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்துட்டு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு போகணுன்னு வைங்களேன், ஈஸியாக இருக்கும்ல கொடுக்கறதுக்கு. அதனால் தயிர் சாதம் ரெடி பண்ணியாச்சு. எப்பயும் போல தான் தயிரோட கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா அந்த கெட்டியாகாமல் இருக்குமா, அதனால் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். தனித்தனி டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அஃப்ரீன் அம்மாவும் பார்த்தீங்கன்னா நோன்பு இல்லை, அதனால் அவங்களுக்கு ஒரு பாக்ஸில் போட்டுட்டு ஆலியா குட்டி அஃப்ரா குட்டி ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு போட்டாச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் நல்ல வெயில் அடிக்குது. எப்படி போயிட்டு வர போகிறோம்னு தெரியல. அதோட குட்டீஸ் எல்லாம் வேற கூட்டிகிட்டு போகிறோமா, ஒரு வழி ஆயிரும். ஒருத்தி இருந்தாலே சமாளிக்க முடியாது, இதில் மூணு பேர் வேற. யாராவது ஒருத்தி விட்டுட்டு போகணுன்னு வைங்களேன், அவ்வளோதான். வீட்டில் விட்டுட்டு போகவும் யாரும் இல்லை, ஏன்னா அம்மாவும் எங்கள் கூட வராங்க. எப்பயும் போல் குட்டீஸ்க்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பேக்கில் எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து அம்மா வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருந்தோம். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அந்த பூனை குட்டியை போ, உங்கள் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படின்னு அம்மா பார்த்தீங்கன்னா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு dress எடுக்க போனோன்னு ஒரே சந்தோஷமா ஆயிருச்சு. அதுவும் அவங்கள வேற கூட்டிகிட்டு போகிறோமா, சொல்லவா வேணும், ஒரு வழி ஆக்கிடுவாங்க மேடம். ரெண்டு பேரும் சேர்ந்து, மூணு பேர், ரெண்டு பேர் இல்லை மூணு பேர், இன்னொருத்தி வந்துட்டு ஆன் the வே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்துட்டு அவங்க நேம் சொல்ல சொல்லியிருந்தாங்க, சல்மா சிஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்களா, என்னோட video வந்துட்டு உங்களோட ஃபேவரட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. என்னடா இவன் வேற என்னை அப்பப்போ கூப்பிட்டுக்கிறியா, யாசம்மா யாசம்மான்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா என்னம்மா, ஆ ஓகே, இது யாரும்மா? ஆ அஃப்ரா, ஆலியா, அஃப்ரின்னு மூணு பேர் ஆட்டோவில் ஏறி கிளம்பியாச்சு. ரேபிட்டோ தான் புக் பண்ணியிருந்தோம். இங்கேருந்து ஒரு இரநூறு ரூபாய் வரும். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எப்படி உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மாமி மடியில் உட்காந்துருந்தாங்க. எப்படி பிடிச்சிருக்கா பாருங்க ஆட்டோவை. இவ்வளோ இப்படி தான் பிடிச்சிக்கிடுவா. என் அண்ணன் பொண்ணு என் மருமக இருக்காளே அவளும் அப்படி தான் பிடிச்சிக்கிடுவாங்க. என்ன சொல்றது, மூணு பேரை வச்சுக்கிட்டு ஒரு வழி ஆயிருச்சு. மாமி வச்சிருக்காங்களா எப்படி சொல்றா பார்த்தீங்களா. பீச் பீச் வழியாக தான் போயிட்டு இருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வீராஸ்ல தான் எடுப்போம். அங்கேயே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சு போயிடும். சாரி எடுக்கிறது, கிட்ஸ்க்கு எடுக்கிறது, கொஞ்சம் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்குமா. அதனால எப்பயும் அங்கே தான் எடுப்போம். வண்ணாரப்பேட்டையில் இருக்கும்ல, அங்கே தான். அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா வெளியில் போனாலே ரொம்ப குஷியாயிருவாங்க. நல்லா ஊர் சுற்றுவாங்க மேடம், நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க வெளியில் போனால். ஆனால் என்ன பண்ணுறது, அந்த கூட்டத்தை பார்த்து அவளே அழுதுட்டா, அம்மா வீட்டுக்கு போயிடலாமான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கடைக்கு வந்துட்டோம். இன்றைக்கின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கின்னு இல்லை, ஒரு ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க போல இருக்குது. அதனாலையும் என்னவோ அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா புர்கா கடை இருந்துச்சு. சரி வரும்போது புர்கா எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே மேலே போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா என்னால் அவ்வளோ video எடுக்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா நகர்றதுக்கு கூட இடமே இல்லை, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர் சிஸ்டரை பார்த்தேன்னு சொல்லிட்டு நேற்றே சொல்லியிருந்தேன்ல, நிறையா வந்துட்டு அந்த ஜிமிக்கி அந்த என்ன சொல்கிறது ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் தான் போட்டிருந்தாங்க.
ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகம்லாம் சொல்ல முடியாது, கரெக்டாக இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா என்னையோட அந்த ஆஃபர் இருந்துச்சா, அதனால் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் இருந்துச்சு. பரவாயில்ல. போனோடனே பார்த்தீங்கன்னா சாரீ எடுக்கிற வேலையை பார்த்தாச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் நிறைய போட்டிருந்தாங்க. அந்த கட் ஒர்க்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி சாரீ தான் இப்போ வந்துட்டு ட்ரெண்டாக இருக்குது போல இருக்குது. நிறையா போட்டிருந்தாங்க. அம்மாவுக்கு, மச்சிக்கு, எனக்கு எல்லாம் சாரீ எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இந்த சாரீ எடுத்து வச்சுருந்தேன், இருந்தாலும் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். மச்சி மட்டும் எடுத்துக்கிட்டாங்க இந்த சாரீ. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ்லாம் இருக்கும்ல, ஆரி ஒர்க் ப்ளவுஸா, அந்த மாதிரியே ரெடிமேடில் வச்சுருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டியா த்ரீ ஃபார்ட்டியான்னு தெரியலையே, டூ ஃபார்ட்டின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ தான். எங்களுக்கு சாரீ எடுத்துகிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஆஃப்ரின் குட்டிக்கு, அஃப்ரா குட்டிக்கு, ஆலியா குட்டி, மூணு குட்டீஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு dress எடுக்கிறதுக்காக மேலே வந்துட்டோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம், எப்படி சொல்கிறது, நகலவே முடியல. இந்த dress தான் பார்த்துட்டு இருந்தேன். மேடம் ரியாக்ஷனை பார்த்தீங்களா, கொஞ்ச நேரம் கீழே கூட்டத்தில் வந்துட்டு நசுங்கி அழுதுட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் சமாதானப்படுத்திட்டு வந்தேன் அப்பப்போ. இல்லைன்னு வைங்களேன், அழுதுகிட்டு இருக்கான்னு தெரியல, கூட்டம் பிடிக்காது போல இருக்கு நம்ம அஃப்ரா குட்டிக்கு. இந்த இந்த dress பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பட்டு பாவாடை சட்டை இருக்கும்ல, அந்த மாடலில். அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு எப்போ பாரு அந்த பிங்க் கலர் ஃபேவரட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஃப்ராக் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஆல்ரெடி அவகிட்ட அந்த ஃப்ராக் மாதிரி இருக்கிறனால நான் எடுக்கலை. ரொம்ப கூட்டமாக இருந்தனால நம்ம அஃப்ரா குட்டியை அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் ட்ரெஸ்ஸிங் ரூமில் கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தேன். இந்த கண்ணாடியாக இருக்கும்ல, அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் சமாதானம் ஆகிட்டா. அப்படியே எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு கிளம்புற டைம் வந்துருச்சு. அவ்வளோதான், இதுக்கு மேலே இருந்தால் நமக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டாங்க அலைஞ்சதில். நான் பில் போட்டுட்டு ஒவ்வொன்றா என்ன சொல்கிறது, கட்டை போய் வாங்குறது மாதிரி தனித்தனியான ப்ராசஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சாச்சு. அஃப்ரீனாமாவும் நல்லா டயர்டாயிட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த பாண்டி பஜார் இருக்கும்ல, இந்த ரோடு என்னோட ஃபேவரட்டாக இருக்கும். எப்படி சொல்கிறது, வெளியில் ஃபுல்லாக டாய்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க, சூட் கேஸ் அந்த மாதிரி வெளிநாட்டு ஐட்டம்ஸ்லாம் இந்த சைடு நிறையா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாள் நம்ம போனதில்லை, போகிறப்ப அப்படியே பார்த்துக்கிறலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தேன். அப்புறமா நான், அம்மா, மச்சி எல்லாருமே நோன்பு வச்சுருந்தோமா. அண்ணனை நோன்பு கஞ்சி வாங்கிட்டு அப்படியே கடையிலே எல்லாமே இன்னைக்கு வாங்கிட்டு வர சொல்லியாச்சு. போய் வந்துட்டு எதுவுமே செய்ய முடியாதுல்ல, அதனால அண்ணன் அப்படியே கடையில் எல்லாமே வாங்கி வைக்க சொல்லியாச்சு. நோன்பு கஞ்சி மட்டும் அம்மா போனதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு வழியாக நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் தான் என்ன சொல்றது, உயிரே வந்துச்சு. ஆஹ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினதா சொன்ன மாதிரி. ஆஹ் அலைஞ்சதுல பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அங்கிட்டு இங்கிட்டும் டயர்டாகி படுத்துட்டாங்க. நமக்கு வந்துட்டு குக் பண்ணுற வேலை இருக்குல்ல, அதனால மேலே வந்துட்டு நானும் குக் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணேன்னா சும்மா புளிக்குழம்பு மாதிரி வச்சுட்டேன், அவ்வளோதான். அப்படியே இஷா தொழுதுடலான்னு சொல்லிட்டு இஷா தொழுதுட்டு இருந்தா என்ன தொழுகுவா விட்றான்னு நினைக்கிறீங்க. இப்போ நம்ம எடிட் பண்ணும்போது என்னென்ன சவுண்ட் கொடுத்துட்டு இருக்காலோ அதே மாதிரி தான் பக்கத்தில் உட்காந்தா உட்கார மாட்டாங்க மேடம். என் முன்னாடி உட்காந்துட்டேன்னு சொல்லிட்டு கால் நீட்டி உட்காந்துக்கிறவா. சரின்னு சொல்லிட்டு நானும் தொழுதுக்கிறது. எந்திரிக்கவே மாட்டா, எழுப்புனாலும் அழுகுவாங்க மேடம். இப்போ ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தூங்க வைக்கணும். நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோம்ல அந்த dress எல்லாம் செக் பண்ணிட்டு அப்படியே கட்டில் கீழே வச்சுட்டேன்.
எப்படி இருந்தாலும் நம்ம பெருநாளைக்கு எடுக்க வேண்டிய வேலை இருக்கும்ல, அதனால் அது கட்டில் கீழே இருந்து அது பாட்டுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. வீடே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டா கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் நம்ம சமைக்கிற வேலை நம்மளை விடவே விடாதுல்ல. அதனால் சமைச்சிட்டு அதுலேயே முட்டையை வச்சு போட்டுட்டு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், இன்றைக்கி சிம்பிளாக வந்துட்டு முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் இதை வச்சுட்டு. ஆனால் புளிக்குழம்புமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு பசிக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக தான் இருக்கும் போல இருக்குது. இன்றைக்கி சகர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் day மார்னிங் எழுந்திரிச்சதுக்கப்புறமா நான் என்னென்ன dress வாங்கிட்டு வந்துருக்கேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். நம்ம அஃப்ரா அஃப்ரா குட்டிக்கு வேலை முடிஞ்சிச்சு. நம்ம அஃப்ரா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு dress தான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் அவங்களுக்கு dress எடுக்க வேண்டிய வேலை இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அஃப்ரின் அம்மா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. போட்ட மாடலே இருக்கிற மாதிரி இருந்துச்சா, அதனால நான் எடுக்கலை. ஒரே dress மட்டும் அஃப்ரின் அம்மாவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அஃப்ரா குட்டிக்கு ஒரு மூணு dress எடுத்தேன். எனக்கு ஒரு சாரீ எடுத்தேன். இந்த சாரீ தான் பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பத்து ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி எண்பது ரூபா எவ்வளோ வந்துச்சு. அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. சும்மா கார்னரில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதோட இதை எடுத்துக்கிட்டே இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான். இது மட்டும்தான் எனக்காக நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் நம்ம அஃபீன் அம்மாவுக்கு என்ன வாங்கியிருந்தேன்னா அவங்க ஃபேவரட் கலர்லேயே வாங்கியாச்சு, பிங்க் கலரில். இந்த dress எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக மணி மணியாக தொங்கிட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒர்க் ஒர்க் வச்சு தான் இருந்துச்சு. துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி மாடலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுலேயே ஷாலெல்லாம் கொடுத்துருந்தாங்க. கை மட்டும் பஃப் வச்சு தச்சோன்னு வைங்களேன், செம்ம க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand five thousand four twenty அவ்வளோ வந்துச்சு. இது வந்துட்டு அப்படி நமக்காக வாங்கினது. மேடம்க்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு dress எடுக்க வேண்டிய வேலை இருக்குது, போகணும். அதுக்கு மறுபடியும் திருப்பி போகணும். அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரீன் அம்மாவோட dress. இதுக்கு பார்த்தீங்கன்னா பாவாடை மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபுல்லாக இருக்கும்ல அந்த மாதிரி பாவாடை தான் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்த dress பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த கோட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் இருக்கும், உள்ள ஒரு கிளாத் இருக்கும்.
காட்டு காட்டு
ஆ காட்டி இதுதான் அஃப்ரா குட்டியோட dress. அழகா மாஷா அல்லா சொல்லுங்க, அழகா இருக்கா? ஆ மாஷா அல்லா. இதான் அஃப்ரா குட்டிக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த dress.
காட்டு
காமிக்கிறேன் காமிக்கிறேன். இது ஒரு dress.
காட்டு காட்டு
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல ஒரு dress காமிச்சிட்டு தானே இருக்கேன் அம்மா. இது ப்ளூ கலர்ல இருக்குல்ல இந்த dress. இதுலயும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி அஃப்ரீன் அம்மா dress மாதிரி நல்லா மணி மணியா அழகா இருந்துச்சா, பார்க்கவும் க்யூட்டா இருந்தனால எடுத்துக்கிட்டேன்.
ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டியோட dress தான். ரெண்டு dress. அது ஒரு செவன் ஃபிஃப்டி, அது ஒரு எயிட் ஹண்ட்ரட் நினைக்கிறேன், எயிட் ஹண்ட்ரடு. இது ஒரு செவன் ஃபிஃப்டி. இதுலேயுமே ஆஃபர்லாம் இருந்துச்சு. சிக்ஸ் ஃபிஃப்டி வந்துச்சு. உன் dress தான்டா தங்கம், சொல்லிக்கிறேன் தங்கம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு ஃப்ராக் மாதிரி. இதுவும் அஃப்ரா விட்டு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டிக்கு எடுத்தது தான்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி. ஆஃபர் ப்ரைஸ் போக கொஞ்சம் கம்மி பண்ணாங்க. அஃபீனாத்தாக்கு ரெண்டு சட்டை எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், இந்த ரெண்டு சட்டை தான் எடுத்திருந்தோம். அப்புறம் எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் அண்ணன் வந்துட்டு இந்த dress அஃப்ரா குட்டிக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஷால்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். ஷாலும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருந்தாங்க. இது வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி, இது ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. சரி, நமக்கு ஷால் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் போகிற தடவை வாங்கியாச்சு. இந்த மூணு ஷால் வாங்கினேன். அப்புறம் வீட்டுக்கு போடுற மாதிரி dress வந்துட்டு அஃப்ரா அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வாங்கினேன். அஃப்ரீன் அம்மாவுக்கு ஒரு நைட் பேண்ட்டு அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா நான் வீராஸில் வாங்கினது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு அஃப்ரின் குட்டிக்கும் அஃப்ரா குட்டிக்கும் வந்துட்டு ஒரு dress எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அஃப்ரின் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்த dress. இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சராரா மாடல் இருக்கும்ல, அந்த பேண்ட்டு தான் வந்து இருந்துச்சு. இந்த dress பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அஃப்ரா குட்டிக்கு எடுத்தது. ஜீன்ஸில் இருக்கும்ல, உள்ள வந்துட்டு பனியன் கிளாத்தில் வந்துட்டு டிஷர்ட் இருக்கும். அவ்வளோதான். இந்த ட்ரெஸ்க்கு ஒரு ஷால் இருக்கும். இதோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஷால் தான். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அம்மா எடுத்து கொடுத்தது. அவ்வளோதான். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா பெருநாளைக்கு வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் நமக்கு shopping முடியவே இல்லை. கொஞ்சம் இன்னும் கடைக்கு போக வேண்டியது இருக்குது. அஃப்ரீன் அத்தாக்கு வாங்க வேண்டியது இருக்குது. அஃப்ரா குட்டிக்கு வாங்கி முடிச்சாச்சு. இனிமேல் அஃப்ரீன் அம்மாவுக்கு வாங்க வேண்டியது இருக்குது. ரெண்டு கையிலேயே எடுத்திருந்தேன். அப்புறம் ரோட்டில் வந்துட்டு இந்த புர்கா ஒன்று எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூபா. நான் ஒன்று எடுத்தேன், அம்மாவுக்கு ஒன்று எடுத்தேன். இது வந்துட்டு ஒரு மாதிரி ப்ளூ இங்கு ப்ளூ இருக்கும்ல, அந்த கலரும் ஒரு டார்க் பிங்க் கலரும் எடுத்தேன். அவ்வளோதான். அஃப்ரா குட்டி பேச விட மாட்டாங்க.